அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வுக்கான சிலபஸில் மூன்றாவது சிலபஸ், அதாவது பகுதி ஈயில் வந்து தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் தலைப்பில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது டாபிக் வந்து புதுக்கவிதை. இந்த புதுக்கவிதைனா என்ன, அந்த புதுக்கவிதையினுடைய மிக முக்கியமான பங்களிப்பு செய்தவர்கள் இருக்கக்கூடிய அப்துல் ரகுமானை பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். கண்டிப்பாக அப்துல் ரகுமானை பற்றி நம்ம இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா இதை தாண்டி கேள்விகள் இடம்பெறவே இடம்பெறாது. ஏன்னா அந்த அளவுக்கு முழுமையான ஒரு பாடக்குறிப்புகளை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க உள்ளோம். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். அப்துல் ரகுமானை பார்ப்பதற்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா புதுக்கவிதைனா என்ன, புதுக்கவிதையினுடைய வேறு பெயர்கள், அதனுடைய வளர்ச்சி தொடர்பான வரலாறு முதல்ல பார்க்கலாம். புதுக்கவிதை என்பது எதுகை, மோனை, தனிச்சொல் எனும் மரபுகளின்றி சீர்தலை கட்டுப்பாடின்றி கருத்துக்களை வெளிப்படுத்துவது தான் புதுக்கவிதை. புதுக்கவிதையின் வேறு பெயர்கள். புதுக்கவிதையின் வேறு பெயர்கள்னா வசன கவிதை, யாப்பில்லா கவிதை, இலகு கவிதை, கட்டிலடங்கா கவிதை, உரை கவிதை, உரைப்பான் என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வால்ட் விட்மன் எழுதிய புல்லின் இதழ்கள் என்ற கவிதையை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருப்பார். ஸோ இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. புல்லின் இதழ்கள் என்ற கவிதை எழுதுனது யார்? வால்ட் விட்மன். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில். வால்ட் விட்மனை தொடர்ந்து புதுக்கவிதைக்கு ஆக்கம் தந்தவர் Ezra Pound, T S Eliot. Walt விட்மனை தொடர்ந்து புதுக்கவிதைக்கு ஆக்கம் தந்தவர் Ezra Pound, T S Eliot. T S Eliot எழுதிய பால் நிலம் என்ற நூலுக்கு நோபல் பரிசு கிடைச்சிருக்கும். இந்த நூல் தான் பார்த்தீங்கன்னா புதுக்கவிதை உலகில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. தமிழில் புதுக்கவிதைக்கு வித்திட்டவர் யார்? தமிழில் புதுக்கவிதைக்கு வித்திட்டவர் பாரதியார். புதுக்கவிதையின் முன்னோடி, புதுக்கவிதையின் பிதாமகன் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் நா. பிச்சமூர்த்தி. பாரதி எழுதிய புதுக்கவிதை எதுனா காட்சி என்ற தலைப்பில் வெளியானது. முதன் முதலில் புதுக்கவிதை வெளியிட்ட இதழ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பி எஸ் ராமையாவின் மணிக்கொடி இதழ் தான். முதன் முதலில் புதுக்கவிதை வெளியிட்ட இதழ் பி எஸ் ராமையாவின் மணிக்கொடி இதழ். புதுக்கவிதை வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருந்த இதழ்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுத்து, காலமோகினி, நடை, கசடதபர, வானம்பாடி. புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சியும் என்ற நூலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ வள்ளிக்கண்ணன். இந்த கேள்வி பார்த்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். அடுத்து புதுக்கவிதை இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர். புதுக்கவிதை இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் தேவிரா என்கிற ராஜேந்திரன். சங்க இலக்கியமான கலித்தொகையில் முல்லைக்கலியில் சோழன் நல்லுருத்தினரால் புதுக்கவிதையின் விதை விதைக்கப்பட்டுள்ளது என கூறியவர் யார்? சங்க இலக்கியமான கலித்தொகையில் முல்லைக்கலியில் சோழன் நல்லுருத்தினரால் புதுக்கவிதையின் விதை விதைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருப்பார் பாரதியார். பாரதியின் சந்திரிகை யான் என்ற கவிதை சோனட் என்ற ஆங்கில கவிதை வடிவத்தை சார்ந்தது. புது கவிதையை உரைப்பா என கூறியவர் யார்? புது கவிதை உரைப்பா என கூறியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
புதுக்கவிதையை உரைவீச்சு என கூறியவர் யார்? புதுக்கவிதை உரைவீச்சுன்னு சொன்னது சாலை இளந்திரையன். புதுக்கவிதையை சொற்கோலம் என்றவர் யார்? புதுக்கவிதையை சொற்கோலம் சொன்னது கண்ணதாசன். தமிழ் இலக்கிய உலகில் மரபு கவிதையின் பெரும்பகுதி இடத்தை பற்றி கொண்டது புதுக்கவிதை. மன உணர்வுகளை மிகுதியாக பாடியவர்கள் யார்னா எழுத்துக்கால கவிஞர்கள். சமுதாய உணர்வுகளை மிகுதியாக பாடியவர்கள் வானம்பாடி கவிஞர்கள். எழுத்துக்கால கவிஞர்களை என்னன்னு சொல்லலாம்னா அகநிலை கவிஞர்கள் எனவும், வானம்பாடி கவிஞர்களை புறநிலை கவிஞர்கள் எனவும் அழைக்கலாம். அடுத்து புதுக்கவிதையின் வளர்ச்சி. புதுக்கவிதையின் வளர்ச்சி பார்த்திங்கன்னா மூன்று காலகட்டங்களாக வந்து வளர்ந்திருக்கும். ஒன்று மணிக்கொடி காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து, எழுத்து பரம்பரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, வானம்பாடி பரம்பரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பின் வந்தவர்கள் வானம்பாடி பரம்பரை. இதுதான் புதுக்கவிதையின் வளர்ச்சியின் மூணு கட்டங்களாக பிரிந்துள்ளது. மணிக்கொடி காலத்தில் மிக முக்கியமாக ஐந்து அறிஞர்கள் இருந்தாங்க, ஐந்து தமிழறிஞர்கள் இருந்தாங்க. நா பிச்சமூர்த்தி, கூப்பா ராசகோபாலன், புதுமை பித்தன், கானா சுப்பிரமணியம், வள்ளிக்கண்ணன். அப்போ மணிக்கொடி கால தமிழறிஞர்களில் தவறானவர்கள் எது, சரியானவர்கள் எதுன்னு கேட்பாங்க. அடுத்து எழுத்துக்கால கவிஞர்கள். எழுத்துக்கால கவிஞர்கள்னா எஸ் வைத்தீஸ்வரன், தரமு சிவராமு, சி மணி, சிசு செல்லப்பா. எழுத்துக்கால கவிஞர்கள் நாலு பேர்: எஸ் வைத்தீஸ்வரன், தரமு சிவராமு, சி மணி, சிசு செல்லப்பா. வானம்பாடி கவிஞர்கள் யாரெல்லாம் வானம்பாடி கவிஞர்கள்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு பின் வந்தவர்கள் எல்லாமே வானம்பாடி கவிஞர்கள் தான். குறிப்பாக ஈரோடு தமிழன்பன், மு மேத்தா, மீரா, சிற்பி பாலசுப்ரமணியம், வாலி, அப்துல் ரஹ்மான், இன்குலாப், வைரமுத்து, புவியரசு, நா காமராசன், கங்கை கொண்டான், தமிழ்நாடான், அக்னிபுத்திரன், சக்தி கனல், ரவீந்திரன், ஞானி, ஜெயப்பிரகாசம், பிரபஞ்சன், பாலா, கோ ராசாராம். நம்ம இப்போ பார்க்க போகிறது அப்துல் ரஹ்மானை பற்றி பார்க்க போகிறோம். நிச்சயமாக அப்துல் ரஹ்மானை பற்றி இருக்கக்கூடிய ஒரு முழுமையான தொகுப்பாக தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. கண்டிப்பாக இதை தாண்டி அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, குரூப் டூ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, அப்துல் ரஹ்மான் அப் அப்துல் ரஹ்மான் பற்றி ஒரு கேள்வி வந்திருந்தால் இந்த வீடியோ மட்டுமே முழுமையாக போனது போதுமானது. அதனால் வீடியோஸை குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. அப்துல் ரஹ்மான் இவர் பிறந்த ஊர் பார்த்திங்கன்னா மதுரையில் பிறந்திருப்பார். எப்போ பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பிறந்திருப்பார். இவருடைய பெற்றோர் உருது கவிஞர் மகி என்கிற சையத் அகமது, அவங்களுடைய அம்மா வந்து ஜைனத் பேகம்னு சொல்லலாம். இவர் எழுதிய நூல்களில் முதல் நூல் வந்து பார்த்திங்கன்னா முதல் கவிதை நூல் வந்து பால்வீதி. முதல் கவிதை நூல் பால்வீதி. ஸோ அப்துல் ரஹ்மான் எழுதிய நூல்கள் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இவருடைய முதல் கவிதை நூல் பால்வீதி, நேயர் விருப்பம், சொந்த சிறைகள், கரைகளை நதியாவதில்லை, தீபங்கள் எரியட்டும், விலங்குகள் இல்லாத கவிதை, ஆலோபனை, பித்தன், சுட்டு விரல், தீக்குச்சி, அவளுக்கு நிலா என்று பெயர், முட்டை வாசிகள், மரண முற்றுப்புள்ளி அல்ல, உன் கண்ணில் தூங்கிக் கொள்கிறேன், புது கவிதையின் குறியீடு, விதைப்போல் விழுந்தவன் அண்ணாவை பற்றியது, முத்தமிழின் முகவரி கலைஞர் கருணாநிதி பற்றியது, தாகூரின் சித்ரா மொழிபெயர்ப்பு கவிதை, ரகசிய பூ, பறவையின் பாதை, இறந்தால் பிறந்தவன், தேவகானம், கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை, பாலை நிலா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதிய நூல்கள். அதிலும் குறிப்பாக அப்துல் ரஹ்மான் எழுதிய நூல்களில் ஆலோபனை நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில். இது ஆல்ரெடி கேட்டு இருக்காங்க. அடுத்து இவருடைய கட்டுரை நூல்களை பார்க்கலாம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதிய கட்டுரை நூல்கள் சிலந்தையின் வீடு, இல்லையிலும் இருக்கிறான், எம்மொழி செம்மொழி, கரைகளே நதியாவதில்லை, தொலைபேசி கண்ணீர், உறங்கும் அழகி, நெருப்பை அணைக்கும் நெருப்பு, பசி எந்த ஜாதி, நிலவிலிருந்து வந்தவன், கடவுளின் முகவரி, முத்தாய் முத்தங்கள் ஓய்வதில்லை, காக்கை சோறு, சோதிமிகு நவக்கவிதை, இது சிறகுகளின் நேரம், தட்டாதே திறந்திருக்கிறது பூக்காலம், இவையெல்லாம் கட்டுரை நூல்கள். அடுத்து அப்துல் ரஹ்மான் எழுதிய ஆய்வு நூல்கள் புதுக்கவிதையில் குறியீடு, கம்பனின் அரசியல் கோட்பாடு. அடுத்து அப்துல் ரஹ்மானின் சிறப்பு பெயர்கள். என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குன்னு பார்க்கலாம். அப்துல் ரஹ்மானுக்கு மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் யாருன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. விண்மீன்களிடையே ஒரு முழுமதி யாருன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். வானத்தை வென்ற கவிஞர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். சூரிய கவிஞர், சூரிய கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். தமிழ்நாட்டு இக்பால் என்று அழைக்கப்படுபவரும் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அதே போல் கவிக்கோ என்று அழைக்கப்படுபவர் அப்துல் ரஹ்மான். இவர் நடத்திய இதழ் கவிக்கோ என்ற பெயரில் இதழ் நடத்தியிருப்பார். இவருக்கு வழங்கப்பட்ட விருதுகள் பார்க்கலாம். அப்துல் ரஹ்மான் பெற்ற விருதுகள்: குன்றக்குடி அடிகளார் வழங்கிய கவியரசர் பாரி விழா விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது. இது ஆல்ரெடி வந்து ஒரு ஃபேமஸான ஒரு கேள்வி. அப்துல் ரஹ்மான் தமிழ் அன்னை விருதை பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் சார்பாக தமிழ் அன்னை விருது வாங்கியிருப்பார். இது இல்லாமல் தமிழக அரசின் பாரதிதாசன் விருது, கலை மாமணி விருது, தமிழ் வளர்ச்சித்துறையின் உமறு புலவர் விருது, சிற்பி அறக்கட்டளை விருது, ராணா இலக்கிய விருது, இலங்கை கம்பன் சங்கத்தின் கம்ப காவலர் விருது ஆகிய விருதுகளையும் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் பெற்றுள்ளார். இவரின் சிறப்புகளை பார்க்கலாம். நான் கலீல் கிப்ரானை படிக்கும் போதெல்லாம் தமிழில் இப்படி எழுத யாருமில்லையே என ஏங்குகுவேன். அந்த ஏக்கம் இப்போது இல்லை. இதோ அப்துல் ரஹ்மான் வந்துவிட்டார். இவருடைய கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டால் யார் இந்த கவிஞன் என்று உலகம் விசாரிக்கும்னு சொன்னது யாருன்னா கண்ணதாசன். கம்பனுக்கும் தோன்றாத கற்பனைகள் ரகுமானுக்கு தோன்றுகின்றன என்று கூறியவர் கிவா ஜெகநாதன். வாகீச கலாநிதி என்று அழைக்கப்படுகிறார் கிவா ஜெகநாதன்.
மதுரை தியாகராச கல்லூரியில் பயின்றிருப்பார். வானம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியர் பணி செய்தார். புதுமை மனங்களும் புதுமை மனங்கமழும் படைப்புகளை தந்தவர். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வந்து பார்த்தாங்கன்னா ஆலோபனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில். மாணவர்களை புதுக்கவிதை எழுத தூண்டியவர். தொன்மம் என்ற இலக்கிய உத்தியை மிகுதியாக கண்டவர் கையாண்டவர். தொன்மை தொன்மம் என்ற இலக்கிய உத்தியை மிகுதியாக கையாண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான். பால்வீதி என்ற கவிதை தொகுப்பின் மூலம் தம்மை ஒரு சோதனை படைப்பாளியாக இனங்காட்டி கொண்டவர் தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கவிதையை நேரடியாக தராமல் உவமைகள், உருவகங்கள், படிமங்கள், குறியீடுகள் மூலம் வெளியிட்டார். தமிழில் கவிதை குறியீடுகள் குறித்து ஆராய்ந்து முனைவர் பட்டம் பெற்றவர் தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். தமிழில் ஐக்கு, கஜல் ஆகிய பிறமொழி இலக்கியங்களை இயற்றியதிலும் பரப்பியதிலும் பெரும் பங்காற்றியவர். எளிய சொற்களால் இனிமை தரும் கவிதைகளை புனையும் ஆற்றல் மிக்கவர். அறிவுமதி உள்ளிட்ட இளம் தலைமுறை கவிஞர்களுக்கு ஆசானாக விளங்கியவர். இவர் யார் யாருக்கிட்டெல்லாம் படிச்சிருப்பார்னு பார்த்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் முனைவர் ராசமாணிக்கனார், ஔவை துரைசாமி, ஆக்கி பரந்தாமனார், ஔவை நடராசனார், அடுத்து ஆமு பரம சிவானந்தம் ஆகிய தமிழறிஞர்களிடம் பயின்றவர். தமிழில் முதுகலை பட்டம் பெற்றதும் தியாகராசர் நடத்திய தமிழ்நாடு நாளிதழில் திருத்தனராக சில காலம் பணியாற்றியவர். வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஜாயின் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் விருப்பு ஓய்வு பெற்றிருப்பார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். இருபது ஆண்டுகள் தமிழ்துறை தலைவராக இருந்திருப்பார். மேலும் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவராக பணியாற்றியிருப்பார். எப்போனா மே ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை. இவர் எழுதிய பாடல்கள், குறிப்பாக இவர் எழுதிய நூல்கள்லேருந்து பள்ளி புத்தகத்தில் எந்தெந்த பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறதுன்னு பார்க்கலாம். குறிப்பாக தீக்குச்சிகள். தீக்குச்சியை பொறுத்தவரையும் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் ஓல்டு புக்கிலேருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இது பார்த்திங்கன்னா இதிலிருந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் பார்த்திங்கன்னா கேள்விகள் இடம்பெற்றுள்ளது. சிக்காமல் பறக்கும் படுக்கைகளுக்கு பின்னால் அலையும் இவர்களுக்கு புல்நுனியில் அமரும் தட்டாம்பூச்சிகளை பிடிக்கும் நேரம் இது. கண்ணீர் வெள்ளத்திலிருந்து கரையேற துடிக்கும் இவர்களுக்கு மழைநீரில் காகித கப்பல் விட ஓய்வு ஏது? வாழ்க்கையே இவர்களோடு கண்ணாம்பூச்சி ஆடும்போது இவர்கள் எப்படி கண்ணாம்பூச்சி ஆடுவார்கள்? பசி கயிற்றில் பம்பராம பம்பரமாகி விட்டவர்கள் பம்பரம் சுற்றுவதற்கு எங்கே? இந்த சின்னஞ்சிறு வயதில் இவர்களிடமிருந்து விளையாட்டுக்களை பறித்து கொண்டது யார்? பூக்களை ஏந்த வேண்டிய இந்த மெல்லிய காம்புகளில் வாழ்க்கையின் பாரத்தை ஏற்றி வைத்தது யார்? பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள். இந்த கேள்வி, இந்த பாடல் வரி கேட்டிருக்காங்க. இந்த பாடல் வரியை வந்து யார் எழுதுனது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஒரு தேர்வில் கேட்டிருக்காங்க. பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சியை பிடிக்க வைத்தது யார் என்ற பாடலை பாடுனது யாருன்னு கேட்டிருக்காங்க. வெளிச்சத்தை கற்கும் பருவத்தில் யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்கள் தீக்குச்சிகள் ஆகிவிட்டார்களே. எதிர்காலத்தின் ஒளி விளக்குகள் என்று மினுக்கும் வார்த்தைகளை பேசுகிறவர்களே, இவர்கள் நிகழ்காலத்தை கரித்து போய் விட்டதை காணவில்லையா நீங்கள்? வருடம் தவறாமல் குழந்தைகள் நினை குழந்தைகள் தினத்தை கொண்டாடுகிறவர்களே, தினங்களை கொண்டாடுவதை விட்டுவிட்டு குழந்தைகளை எப்போது கொண்டாடப் போகிறீர்கள்? இந்த பாடல் தீ தீக்குச்சிகள் தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்கும். இது எந்த நூலில் இருக்குன்னா சுட்டு விரல் கவிதை தொகுப்பு நூலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து தொலைந்து போனவர்கள். இந்த த இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவிதை வந்து பதினொன்றாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கும் தொலைந்து போனவர்கள். இந்த தொலைந்து போனவர்கள் தலைப்பில் இடம்பெற்றுள்ள பாடல் எந்த நூலில் இருக்குன்னா இதுவும் சுட்டு விரல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அந்த பாடலை பார்க்கலாம். விடிந்ததென்பாய் நீ அனுதினமும் வான் வெளுப்பது உன் விடியலில்லை, முடிந்தது என்பாய் ஒரு காரியத்தை இங்கு முடிதல் என்பது எதற்கும் இல்லை, கற்றேன் என்பாய் கற்றாயா வெறும் காகிதம் தென்பது கல்வி அல்லை, பெற்றேன் என்பாய் எதை பெற்றாய் வெறும் பிள்ளைகள் பெறுவது பெறுவதல்ல, குளித்தேன் என்பாய் யுகயுகமாய் நீ கொண்ட அழுக்கோ போகவில்லை, அழித்தேன் என்பாய் உண்மையே நீ அழித்ததெதுவும் உனதல்ல, உடையணிந்தேன் என சொல்லுகிறாய் வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல, விடையை கண்டேன் என்றுரைத்தாய் ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய், தின்றேன் என்பாய் அணு அணுவாய் உன்னை தின்னும் பசிகளுக்கு இரையாவாய், வென்றேன் என்பாய் மனிதரெல்லாம் வெறும் வெற்றியிலே பெரும் வெற்றியிலே தோற்கின்றான், நான் என்பாய் அது நீ இல்லை வெறும் நாடகம் வசனம் பேசுகிறாய், ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை அந்த ஏன் என்னும் ஒளியில் உனை தேடு. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா தொலைந்து போனவர்கள் என்ற தலைப்பில் சுட்டு விரல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த பாடல் சிந்து பாவகையைச் சேர்ந்தது. இலக்கண குறிப்பு பார்க்கலாம். கற்றேன்னா தன்மை ஒருமை வினைமுற்று. கற்றேனுடைய இலக்கண குறிப்பு தன்மை ஒருமை வினைமுற்று. உடை அணிந்தேன் இதனுடைய இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. உரைத்தாய் இதனுடைய இலக்கண குறிப்பு முன்னிலை ஒருமை வினைமுற்று. அடுத்து இதிலே தொலைந்து போனவர்களை ரூமியுடைய கவிதையை வந்து மொழிபெயர்த்திருப்பார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அவரை பற்றி பார்க்கலாம். புல்லாங்குழலை ஆன்மாவாக குறியீடு செய்து கவிதை படித்தவர். புல்லாங்குழலை ஆன்மாவாக குறியீடு செய்து கவிதை படித்தவர் யாருன்னா ரூமி. ரூமியை பற்றி பார்க்கணுன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஏழில் ஆப்கானிஸ்தானில் பிறந்தவர். இவருடைய முழு பெயர் மௌலானா ரூமின்னு சொல்லலாம். மௌலானா ரூமி ஆன்ம ஞானியாக மாறி சூபி துறவியாக மாறியிருப்பார். இவர் எழுதியது மஸ்னவி என்னும் நூல். இது உலக புகழ்பெற்ற ஒரு பாரசீக ஞான காவியம். மஸ்னவி என்னும் உலக புகழ்பெற்ற பாரசீக ஞான காவியத்தை எழுதியவர் மௌலானா ரூமி.
அப்துல் ரஹ்மான் மஸ்னவி பற்றி எழுதியது: என்னை மூங்கில் காட்டிலிருந்து வெட்டி வீழ்த்தி பிரித்ததற்காக நான் எழுப்பும் கூக்குரல் கேட்டு ஆடவர் பெண்டிர் யாவரும் அழுது புலம்புகின்றனர். இதை தீய குணங்கள் என்ற கரைகள் படியாத தூய உலகம் அது. அப்போது ஆன்மா இறை தரிசனம் என்ற பேரின்ப பேரின்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தது. இத்தகைய போர், பொறாமை, பூசல், கள்ளம், கபடம், பேராசை, சினம், காமம் நிறைந்த சடல உலகுக்கு அனுப்பினால் அழாமல் என்ன செய்யும் என அப்துல் ரஹ்மான் வந்து ஆன்மாவை பற்றி வந்து இங்கே சொல்லியிருப்பார். அடுத்து இவருடைய கவிதைகள் எந்தெந்த இடத்துல இருந்து குறிப்புகள் வந்து இடம்பெற்றுள்ளதுன்னு பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக குறியீட்டு கவிதை. குறியீட்டு கவிதைனா என்ன? ஒரு குறிப்பிட்ட கருத்தை சொல்வதற்கு பதிலாக அக்கருத்தை தன்னகத்தே மறைமுகமாக கொண்ட சொற்களையோ காட்சிகளையோ குறியீடாக பயன்படுத்தி எழுதும் கவிதை தான் குறியீட்டு கவிதை. சமரச வேஷமிட்ட குரங்கினிடம் அப்பத்தை பறிகொடுத்த பூனைகள் நாம் என்பது குறியீட்டு கவிதை. இதை எழுதுனது யாரு? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். உன்மனம் ஒரு பாற்கடல், அதை கடைந்தால் அமுதம் மட்டுமல்ல ஆலகாயமும் வெளிப்படும் என்பதை நீ அறிவாய் அல்லவா. இந்த கவிதை எழுதுனது என்ன கவிதைன்னு பார்த்தீங்கன்னா தொன்மம் தலைப்பில் இடம்பெற்றுள்ள ஒரு கவிதை. எழுதியவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹ்மான். அடுத்து இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரப்பி, இதுவும் ஒரு குறியீட்டு கவிதை. இது நூல் வந்து பார்த்தீங்கன்னா பால்விதி நூல் இடம்பெற்றிருக்கும். ஆசிரியர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். வரங்கள் சாபங்கள் ஆகும் என்றால் வரங்கள் சாபங்கள் ஆகும் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக என்ற குறியீட்டு கவிதையை தந்தது யாரு? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். மேலும் அப்துல் ரஹ்மானுடைய மேற்கோள்களை பார்க்கலாம் இறுதியாக. புறத்திணை சுயம்வர மண்டபத்தில் போலி நலன்களின் கூட்டம் கையில் மாலையுடன் குருட்டு தமயந்தி என்று குறிப்பிட்டவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். புறத்திணை சுயம்வர மண்டபத்தில் போலி நலன்களின் கூட்டம் கையில் மாலையுடன் குருட்டு தமயந்தி என்று கூறியவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். உன் தராசு தட்டுகளை கொஞ்சம் கண் திறந்து பார், புறாவின் மாமிசத்தை சிபிகள் உண்ண ஆரம்பித்து விட்டார்கள் என்று கூறியவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். கண்ணுள்ளார் காதலராக கண்ணும் எளிதேம் கராபத் கரிந்து என்று கூறியவர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். ஸோ இந்த வீடியோவை பொறுத்தவரையும் புது கவிதையில் நம்ம ஃபஸ்ட்டு அறிஞராக பார்த்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மானை பற்றி முழுமையாக பார்த்துருக்குறேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி எதனா கமெண்ட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.